லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இனிமே நீ மந்திரம் போடக்கூடாது. சாமி தொழிலில் ஏற்பட்ட போட்டி, அண்ணன் தம்பியின் கோர முகம், பத்து நாட்கள் கழித்து நடந்த சம்பவம், ராணிப்பேட்டையில் அதிர்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது ராஜாஜி குளக்கரை. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவருக்கு நாற்பது வயதாகிறது. தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் பட்டுத்தறி நெசவு தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். அது மட்டுமின்றி சீனிவாசன் காய்ச்சலுக்கு மந்திரம் போடும் தொழிலையும் செய்து வந்தார். இவரது மனைவி குமாரி. இந்த தம்பதிக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இந்த குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் சீனிவாசன் வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவர் தன்னுடைய சகோதரர் கிருஷ்ணா என்பவருடன் சேர்ந்து காய்ச்சலுக்கு மந்திரம் போடும் தொழிலை செய்து வந்துள்ளார். மேலும் சீனிவாசனும் இவர்களும் ஒரே தொழிலை செய்து வந்ததால் இவர்களுக்குள் தொழில் போட்டி இருந்து வந்திருக்கிறது. அதே வேளையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஊரில் திருவிழா நடந்தபோது சீனிவாசன் சாமியாடி அருள்வாக்கு சொல்லி உள்ளார். அப்போது இது தொடர்பாக சீனிவாசனுக்கும் பிரகாஷ் கிருஷ்ணா ஆகியோருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் பிரகாஷ் குடும்பத்தில் நெசவு தொழில் நலிவடைந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதற்கு முக்கிய காரணம் சீனிவாசன் தான் என்று கோபத்தில் இருந்து வந்தனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட மோதல் போக்கு ஒரு கட்டத்தில் பகையாக மாறியுள்ளது. இனிமேல் சீனிவாசன் இந்த தொழிலில் இருந்தால் நம்மால் முன்னேற முடியாது என பிரகாஷ் ஒரு அதிர்ச்சி திட்டத்தை தீட்டியுள்ளார். அதற்கு அவரது தம்பி கிருஷ்ணாவும் உடந்தையாக இருந்துள்ளார். அதன்படி கடந்த முப்பதாம் தேதியன்று சீனிவாசனை நேரில் சந்தித்து பேசியுள்ளார். அப்போது பிரகாஷ், கிருஷ்ணா ஆகியோர் சீனிவாசனிடம் பேசிக் கொண்டிருந்த போது, உனக்கு உடல்நலம் சரியில்லாமல் உள்ளது, மந்திரம் போடுகிறோம் வா என்று சொல்லி சீனிவாசனை பிரகாஷ் தன்னுடைய வீட்டுக்குள் அழைத்துச் சென்றுள்ளார். இதையடுத்து அங்கு தனிமையில் இருந்த சீனிவாசனிடம், உன்னால தாண்டா எங்க தொழில நஷ்டமாச்சு, உன்னை இன்னைக்கு என்ன பண்றோம் பாருடா என ஆபாசமாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அந்த நேரத்தில் திடீரென ஆத்திரமடைந்த அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த சுத்தியால் சீனிவாசனின் தலையிலேயே பயங்கரமாக தாக்கியுள்ளனர். அது மட்டுமின்றி சீனிவாசனை கீழே தள்ளி பிரகாஷ், கிருஷ்ணா ஆகியோர் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் ஒரு கட்டத்தில் நிலை குலைந்த சீனிவாசன் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். அதன் பிறகு இரத்த காயங்களுடன் வெளியே வந்த சீனிவாசனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இதையடுத்து அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சீனிவாசன் திடீரென உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த வாலாஜாபேட்டை போலீசார் ஏற்கனவே கிருஷ்ணா, அவரது தம்பி பிரகாஷ் ஆகியோரை அடிதடி வழக்கில் கைது செய்திருந்தனர். தற்போது சீனிவாசன் உயிரிழந்த நிலையில் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தகைய சூழலில் பிரகாஷ் வீட்டை மர்ம நபர்கள் சூறையாடியுள்ளனர். அந்த வீட்டில் ஆள் இல்லாத சமயத்தில் வீட்டிலிருந்த பொருட்கள், மேற்கூரை ஆகியவற்றை உடைத்து வீட்டிற்கு தீ வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. அதே வேளையில் தொழில் போட்டி காரணமாக தொழிலாளியை சுத்தியால் அடித்து கொலை செய்த சம்பவம் வாலாஜாபேட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.